Welcome back serial lovers. Twenty first ஜான்வரிக்கான episode promo prediction தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குருதரன் அந்த இடத்துல தோண்டி பார்க்கலான்னு சொன்னோன்னே பயங்கர டென்ஷன்ல இருந்தாங்க. ஆனா கடைசியில தோண்டி பார்க்கும்போது அங்க ஒரு பாடி இருக்கு, அது கார்த்திக் தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க புவனேஸ்வரி. இதை பத்தி டீட்டெயில் இந்த ஸ்பாய்லர்ஸ் எபிசோடு ப்ரமோ ப்ரெடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மாயா ஒரு பக்கம் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க, ஜானகியும் ஒரு பக்கம் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஏன்னா குருதரன் சொல்லியிருக்காரு அந்த இடத்துல தோண்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு, தோண்டி பார்த்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷன்ல தான் இருக்காங்க. மாயா சொல்றாங்க, பெரியம்மா நீங்க இங்கேயே இருங்க, எங்கேயும் போகாதீங்க, நான் என்ன நடக்குதுன்னு போய் அங்க பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்றாங்க ஜானகி. அதுக்கு மாயா சொல்றாங்க, இல்ல பெரியம்மா வேண்டாம், நீங்க வந்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆயிரும், அங்க பெரியப்பா இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, நீங்க வந்தா ஏதாச்சும் இதாகும், அதனால நீங்க இருங்க, நான் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அங்க குருதரன், ரகுராம், அவங்க தம்பி எல்லாருமே அங்க இருக்காங்க. அதே சமயத்துல அங்க புவனேஸ்வரி அவங்க அண்ணா ரெண்டு பேருமே அங்க இருக்காங்க. என்னங்க ஐயா லேட்டாச்சு, தோண்டலாமா அப்படின்னு கேக்குறாரு அங்க குழி தோண்டுற ஆளு. என்னங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம ரகுராம பார்த்து கேக்குறாங்க. ஆரம்பிங்க அப்படின்னு ரகுராம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் குழிய தோன்றாங்க. அதே சமயத்துல இங்க இருப்பு கொள்ளவே இல்ல ஜானகிக்கு. அவங்க வேற ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க, என்னாகுமோ ஏதாகுமோன்னு கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டே யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க நினைவு ஃபுல்லாவே அந்த இடத்துல குழி தோன்றாங்களா அங்கதான் இருக்கு. இங்க கிச்சன்ல வேலை செய்யாம அங்க பொருட்கள்லாம் கருகி போயிட்டு இருக்கு. அதை பாக்குறாங்க பாட்டி. ஏ ஜானகி என்னடி பண்ணிட்டு இருக்க, நீ பாட்டுல ஏதோ ஒரு ஞாபகத்துல கருக விட்டுட்டு இருக்க, அது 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 ஐயோ கருகி போச்சு அப்படின்னு பதற்றத்துல அந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே சுடுது பாத்திரம் அப்படியே டப்புன்னு பக்கத்துல போட்டுறாங்க. ஏ ஜானகி என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா, எதனால இப்படி இருக்க? ஆஹ் அதெல்லாம் ஒண்ணு இல்ல நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா இருக்கியா, உடம்பு கிடம்பு ஏதாச்சும் சரியில்லையா அப்படின்னு தொட்டு பாக்குறாங்க. காய்ச்சலும் இல்ல, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் நல்லா தான் இருக்கேன் அத்தை, ஒண்ணும் இல்ல. ஜானகி சொல்றத கேட்டுட்டு பாட்டி சொல்றாங்க, பாக்குறதுக்கு வேணா நீ நல்லா இருக்கேன்னு சொல்லலாம், அவன் மனசு எங்கேயோ பறந்துட்டு இருக்கு, அலைப்பாஞ்சிட்டு இருக்குன்னு தெரியும், என்னன்னு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு பாட்டிகிட்ட சொல்லிடுறாங்க ஜானகி. அடுத்ததே அந்த அந்த மண்ணு தோண்டிட்டு இருக்காங்கல்ல அந்த இடத்த காமிக்கிறாங்க. குழி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பக்க பக்கன்னு பயமா அப்படி ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. மாயா ஏதாச்சும் தெரிஞ்சிருமோ என்னன்னு ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. தோண்ட தோண்டவே திடீர்னு பார்த்தா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்குது. இது என்னது ஸ்மெல் அடிக்குதே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அழுகுன ஸ்மெல் பயங்கரமா அடிக்குது. இதை பார்க்கும் போதே ஆஹா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கேன்னு மாயா பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா குழிய தோன்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு லைட்டா ஒரு துணி தெரியுது. ஐயா ஏதோ ஒரு துணி தெரியுதுயா அப்படின்னு அந்த குழி தோன்றவங்கள ஒருத்தர் சொல்றாரு. இன்னும் தோண்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் உள்ள இருக்க மாதிரி தெரியுதுங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது அப்படின்னு பயங்கர டென்ஷன்ல எல்லாரும் தோன்றாங்க. பயங்கர அழுகுன ஸ்மெல் அடிக்குது. அதுக்கப்புறம் இந்த சட்டையை பார்த்தோன்னேவே புவனேஸ்வரி கண்டுபிடிச்சிடுறாங்க, இது கார்த்திகோட சட்டை தான் அப்படின்னு சொல்றாங்க. பசுபதி சொல்றாரு, இல்ல என் பையன் லாஸ்டா இந்த ஷர்ட் தான் போட்டிருந்தான், எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குன்னு அவரு ஒரு பக்கம் சொல்ல, இதெல்லாம் கேட்டோன்னேவே மாயாக்கு ஆஹா மாட்டிக்கிட்டோம், நம்ம என்ன பண்றது இப்போ அப்படின்னு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாடி எடுக்கிறாங்க. குழி தோண்டிட்டு இருந்தா அந்த ஆள் சொல்றாரு, அந்த பாடி எடுத்துட்டு ஐயா உடம்பெல்லாம் அழுகி போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு குருதரன் சரி பாருங்க எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கும்போது முகம் அவ்வளோ அக்யூரேட்டா தெரியல, இருந்தாலும் இது என்னோட கார்த்திக் தான் அப்படின்னு புவனேஸ்வரி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வருது பாருங்க புவனேஸ்வரிக்கு கோபம், ஏன் கார்த்திக்கவே நீ கொன்னுட்டியடா அப்படின்னு சொல்லி பயங்கர கோவப்படுறாங்க. பசுபதியும் பயங்கரமா கோவப்படுறாங்க. ஒரு கட்டம் உச்சத்துக்கு போய் நேரா ரகுராமோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. என்ன தைரியம் இருந்தா என் பையனவே கொன்றுப்ப அப்படின்னு சொல்லி பயங்கர கோவப்படுறாங்க புவனேஸ்வரி. எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு ரகுராம், நான் கொல்லல நான் கொல்லலன்னு. ஐயோ இப்ப என்ன பண்றது அப்படின்னு மாயா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. குருதரன் சொல்றாரு, அம்மா அதான் தகுந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, நீங்க சும்மா எடுத்தோடனே அவரை குற்றவாளின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அவரு ஒரு பக்கம் பேசி எப்படியோ இடையில சண்டை நடக்கிறத விலக்கி விட்டுறாரு குருதரன். சிவாவுக்கும் ஒரு டவுட், இது கார்த்தி தானா என்னன்னு டவுட் பட்டுட்டு இருக்காரு. அண்ணா இது கார்த்தியா தான் இருக்குமா அண்ணா அப்படின்னு சிவா சொல்றாரு ரகுராம் கிட்ட. பாக்கலாண்டா இரு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு மாயா முடிவு பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. சரி ஃபர்ஸ்ட் இதை பெரியம்மா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம், அதுக்கப்புறம் என்ன நாள் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாயா நினைக்கிறாங்க. குருதரன் சொல்றாரு, சும்மா எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, இது கார்த்திகானே ஃபர்ஸ்ட் தெரியாது, அவரோட ஷர்ட் கலர்ல ஷர்ட் போட்டிருந்தா கார்த்திக்னு நம்ம சொல்லிட முடியாது, அதனால ஃபர்ஸ்ட் அட்டாப்சி பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து யாருன்னு கண்டிப்பா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரிதான் இந்த எபிசோடு போகும்னு நினைக்கிறேன்.